ஐயா, இப்போ நான் என்னோடய சொந்த குரலில் இந்த பொம்மை வச்சு பண்ணுறதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு உண்மையாக சொல்லணும்னா. அதாவது இப்போது கேர்ள்ஸ் வந்துட்டு பாய்ஸ் குரல் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, அதாவது அதுக்குன்னு ஒரு டைம் லைன் இருக்குல்ல கற்றுக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ்ன்னு, அது எவ்வளோ நாள், அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஒரு பத்து நாள், குறைந்தபட்சம் பத்து நாள் பயிற்சி பண்ணணும்.
பத்து நாள். என்ன பண்ணுவீங்க அந்த பயிற்சியில், என்னென்ன இருக்கும் உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, அது மாதிரி தொடர்ந்து யோகா ஆ யோகா பண்ணும்போது சிலதெல்லாம் சொல்லித்தராங்க இல்லையா, அந்த மாதிரி ஓ ஓம் ஓம் பேஸ் தான்.
அதாவது ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம ஆ ஓகே ஓகே, அந்த ஓம் அந்த இதுதான். ஆ ஆ ஓகே.
அது வந்து குரலுக்கானது தான். நல்ல குரல் நல்லா சாதாரணமாக நமக்கு நல்லா வரும் அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டியது தேவையில்லை.
ம் அந்த அளவுக்குலாம் ப்ராக்டிஸ் தேவையில்லை. ஆ
அதுவே நமக்கு குரல் வந்து ஒரு மாதிரி இருக்குன்னா அதையே வந்து மாடுலேஷனாக பண்ணும்.
ஆ ஓகே, அதுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலு, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் திரைப்படங்களை பாருங்களேன், எல்லார் குரலும் ஒரே மாதிரியாக இருக்குது.
ஒரே வாய்ஸ் தான். ஆ
சில பேர் குரல்லாம் கேட்கவே நல்லா இருக்காது.
ம்
ஆனால் அதையே வந்து பெரிய மாடுலேஷனாக பண்ணதில் முதல் வெற்றி அடைஞ்சவர் வந்து நடிகவல்லி எம் ஆர் ராதா தான்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க. ஓகே
டிஎஸ் பாலையா குரல்லாம் வரும், அடேங்கப்பா அடேங்கப்பா ரொம்ப பிரமாதமப்பா அப்படின்னு. அதெல்லாம் என்னென்னா அவங்க குரல் அவ்வளோதான்.
ஓகே
அந்த குரலில் என்ன அழகுபடுத்தலாம், எதை பேசலாம்,
ஓகே, அது அவங்க அது அவங்களோட எப்படி சொல் நுவான்சஸ் அவங்க ஆட் பண்ணிக்கிறாங்க அதில்.
ஆ அது மாதிரி நம்ம குரலில் என்ன வருமோ அதை பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ ஆ
பெண்கள் இருக்கிறாங்க இப்போ வந்து எல்லா துறையிலையும் பெண்கள் ஈடுபடுறாங்க.
ம் ம் ம்
அதனால் பொம்மலாட்டத்துலேயும் பெண்கள் இருக்காங்க. அதனால் பெண்கள் வந்து ஆண்கள் குரலில் பேசணும்னு அவசியம் இல்லை.
ஆ ஆ
ஆண்கள் ஆண்கள் குரலுக்கு ஆண்களே பண்ணிக்கலாம். ஒருத்தர் பொம்மை இயக்கலாம், இன்னொருத்தர் பேசலாம், அப்படியே பண்ணலாம்.
ஆ ஓ, அப்படியும் பண்ணலாம்.
இப்போ நான் இந்த பொம்மை மாட்டியிருக்கேன்.
ஆ ஓகே. ஆ
இப்போ தோ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ இந்த பொம்மை மாட்டியிருக்கேன், இதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க.
ஆ சரி. ஆ ஓகே. அப்போது நீங்கள் நகர்றதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஏதாச்சும் ஒன்று கரெக்டாக மேட்ச் பண்ணி சொல்லணும், அவ்வளோதான் என்னோட இது.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ
இப்போ ஸ்கிரிப்டாக எழுதிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது.
ஆ ப்ராக்டிஸ் கரெக்டாக பண்ணிடலாம், ஷோ கரெக்டாக போயிடும்.
கரெக்டாக பண்ணிடலாம். இந்த நே நேரத்தில் தான் சொல்லணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ
ஆ இப்போது இந்த கேரக்டருக்கு நீங்கள் பேச போகிறீங்க, சரியா?
ஆ ஓகே.
ஏ ஏதோ ஒரு டைலாக் நீங்கள் சொல்லுங்கள்,
ஆ தமிழ் தான் வேணுமா, எந்த லாங்குவேஜாலும் பேசலாம்ல?
தாராளமாக பேசுங்க.
சூப்பர். புஷ்பானா ஃப்ளவர் லேதுடா, ஃபயர், சாதா ஃபயர் இல்லை, வைல்டு ஃபயர். சூப்பர். கை கையில் பின்னாடி கொண்டு போகிற மாதிரி ஆக்கிட்டீங்க அதை.
ஆ அதாவது என்ன இது, நீங்கள் ஏதோ ஒரு படத்தினுடைய டைலாக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாய்யா,
அப்போ இதுக்குன்னே ஒரு டைலாக்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்களா, அது ஹைலைட் ஆகிடும்.
அப்படி பண்ணல. ஓ ஓகே, ஸ்பெஷலாக இதுக்குன்னு ஒன்று பண்ணும் போது அது தனியாக தெரியும் அது.
ஒரு ஒரு டைலாக்கு.
ஓகே.
ஆ நான் நான் என்ன பண்ணுவேன்னா, கதாபாத்திரங்களுக்கு பேர் வைக்கும்போது அது என்ன கதாபாத்திரமோ அதுக்கேற்ற மாதிரி பேர் வைப்பேன்.
ஆ ஆ ஓ, அட்ராக்டிவாக இருக்க மாதிரி.
ஆ ஒரு அப்புன்னு ஒரு சின்ன பையனுக்கு பேர் வச்சுருப்பேன்.
ஆ
அப்பு நீ சொல்கிறது எல்லாமே தப்பு அப்படி வச்சுட்டேன்னு வச்சுங்களேன்.
புரியுது.
இதெல்லாம் வந்து நிகழ்ச்சி முடிஞ்சு திரும்பி போகிறாங்கல்ல, அப்போ பசங்க பேசிட்டு போவாங்க. அப்பு ஆ இந்த ரைமிங் டைமிங் இருக்குல்ல, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம் அதில்.
மனசில் பதி பதிக்கிறதுக்கான விஷயங்கள் இதெல்லாம். ஆ அப்படின்னு இருக்குது. ஆ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே,
அதே மாதிரி சமயோஜிதமாக பேசுறது, அது வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி டைலாக் தப்பாக பேசிடுவாங்க.
அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆ மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறது அந்த மாதிரிலாம்.
இப்போ எங்கள் பொம்மலாட்டத்துலேயே வந்து பெண் குரல் பேசுகிறவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ
பக்கத்தை திருப்பும் போது ஒரு பேப்பர் சேர்த்து திருப்பிட்டாங்க.
ஆ
கடைசியில் பேசுகிற டைலாக் வந்துட்டாங்க. நான் வந்து குடிக்காரன், ஏய் நான் தான் போதையில் உளறேன்னு பார்த்தேன், நீயும் உளர ஆரம்பிச்சிட்ட, பின்ன என்ன பண்ணுறது, உன்னை கட்டிக்கிட்டேன்ல, இப்படி தான் முன்ன பின்ன தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ ஓகே,
ஏய் பேசும்போது பக்கம் பார்த்து பேசுன்னு உடனே அவங்க அப்போ தான் தெரிஞ்சுது பக்கத்தை திருப்பணுன்றது. உடனே அவங்க என்ன பண்ண, பக்கத்தை திருப்பிட்டு இப்போ நான் பக்காவாகவே பேசுவேன் அப்படின்ட்டு டைலாக்குக்கு வந்துட்டார்.
மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டீங்க.
இது வந்து எப்படி சொல்கிறது, சமாளிக்கிறது தான்.
ஓகே. ஆ
ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஒரு நகைச்சுவையாகவும் இருக்கும், நம்ம தப்பு பண்ணோன்னு தெரியாது.
அவங்கள ஆ தெரியாதுல்ல, அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் தான் தெரியாதுல்ல.
என்ன அப்படின்னா, பொம்மலாட்டத்தில் எனக்கு நாற்பத்தெண்டு வருஷம் அனுபவம் இருந்தாலும் நான் தப்பு பண்ணேன்னா இது தப்புன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நான் அதை கரெக்ட் பண்ணிடுவேன்.
ஆ புரியுது, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ
பொம்மலாட்டம் எனக்கு முழுசாக தெரியுமா? தெரியாது. ஏன்னா நாளைக்கு யார் எப்படி நிகழ்ச்சி தருவாங்கன்னு தெரியாது.
கரெக்டு.
அது பண்ணும்போது நானும் இன்று புதிதாக பிறந்தோம் கதை தான்.
ம்
அதனால் வந்து புதுசு புதுசாக நம்ம ஒவ்வொரு நாளுமே அனுபவம் தான் கற்றுத்தருது. வாழ்க்கை என்பதே அப்படி தான்.
சூப்பர் ஐயா.
பள்ளிக்கூடம் தான் வந்து பாடம் நடத்திட்டு பரீட்சை வைக்கும், வாழ்க்கை வந்து பரீட்சை வச்சுட்டு பாடம் நடத்தும்.
ஆ
அதனால் பொம்மலாட்டமும் அப்படி தான்.
ஐயா சூப்பர் ஐயா. அதாவது நேற்று வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி ஒரு பொம்மையை தயார் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம், எப்படி விரலில் பிடிக்கிறதுன்னு கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு அதுக்கு எப்படி உயிர் தந்து ஒரு குரல் மூலியமாக எப்படி உயிர் கொடுக்குறதுன்றதை கற்றுக்கிட்டோம். இதே மாதிரி நாளைக்கு வந்துட்டு நம்ம இதை புதுசாக கற்றுப்போம் அப்படின்றதுல பயங்கர ஆர்வமாக இருக்கேன்.
ஆமாம், நிறைய செய்தி இருக்குது.
ஆமாய்யா, ரொம்ப நன்றி ஐயா.
மகிழ்ச்சி.
இன்றைக்கான இதில் நிறைய கற்றுக்கிட்டேன். Thank you so much.
சரி, நாளைக்கு வகுப்பில் பார்ப்போம்.
அப்போ நம்ம இது வரைக்கும் பொம்மை நாட்டம்னா என்ன அப்படின்றத பற்றி கற்றுக்கிட்டோம்.
ஆ
விரல் இயக்கிறதுனா என்ன அப்படின்றதையும் நம்ம கற்றுக்கிட்டோம்.
எஸ்.
குரல் வளத்தை பற்றி, அதாவது எப்படி எப்படிலாம் வித்தியாசமாக நம்ம வாய்ஸ் கொடுக்கலான்னு கற்றுக்கிட்டோம்.
இன்னும் நிறைய விஷயத்த தொடர்ந்து கற்றுக்குவோம். பாய்.
பாய்.